நம்ம இப்போ பார்க்குறது chennai க்கு பக்கத்துலேயே இருக்கிற சிங்கப்பெருமாள் கோயிலில் இருக்கிற ஸ்ரீ Padalathiri Narasimhar கோயிலை தாங்க பார்க்குறோம். இந்த கோயிலானது சிறிய இரநூறுலேருந்து ஒரு முந்நூறு மீட்டர் உயரம் கொண்ட சிறிய பாறையில் குடஞ்சி ஒரு குடவரை கோயிலாக பல்லவர் காலத்தை கட்டியிருக்காங்க. நீங்கள் பெரும்பாலும் நரசிம்மர் கோயிலில் பார்த்தீங்கன்னா நரசிம்மர் வந்து இடது காலை மடித்து வலது காலை வந்து தொங்க விட்டபடியே தரிசனம் தருவார். ஆனால் இந்த தலத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா வலது காலை மடித்து இடது காலை தொங்க விட்டபடி மிகப்பெரிய மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். இத்தலத்தில் பார்த்தீங்கன்னா நரசிம்மர் வந்து மூன்றாவது கண் இருக்குது. இந்த மூன்றாவது கண் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அவர் வந்து ஆர்த்தி காட்டும்போது உங்களுக்கு காட்டுவார். கடன் தொல்லை, வழக்குகளை வெற்றி கிடைக்க, செவ்வாய் தோஷத்தில் ஏற்படும் திருமண தடை நீங்க இங்கே சிறப்பு பூஜை செய்யப்படுகிறது. திருவாதிரை மற்றும் சுவாதி நட்சத்திரக்காரர்கள், ராகு திசை நடப்பவர்கள், சனி தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள்லாம் வந்து இந்த கோயிலில் வந்து வழிபடுறாங்க. சமீபத்தில் தான் இந்த கோயிலில் கும்பாபிஷேகம் நடத்தியிருக்காங்க. மிக அற்புதமான கோயில், போய் போய் பாருங்கள் நீங்கள்.